So hey guys, welcome to filmy boy. நீங்கள் நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் முகர்ஜின்ற ஒரு ஹிந்தி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பரான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்காதனால படத்துக்குள்ளே போகிறது நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான படம், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு மோரின்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவங்க வேலைக்கு கிளம்பணும்னு பயங்கரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க அம்மா வந்து உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரான்னு தெரியாதா, இன்னைக்கு கூட உன்னால் லீவ் போட முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவ்வளோ இல்லம்மா, இம்பார்ட்டன்டான ஃபிலிம் ஷூட்டிங் இருக்கு, அதுல முக்கியமான மேக்கப் சீன் இருக்கு, அதை நான் தான் பண்ணியாகணும் அப்படின்னு சொல்றா. உங்களை என்ன பண்ணுவே தெரியாது, நீ எப்படியாவது அவனை போய் பார்த்தே ஆகணும். அண்ட் இப்பவும் சொல்றேன், சவுதி யூஎஸ்னு அந்த பையன் போக போறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போறான், அவனை விட்டா உனக்கு ஆளே கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மோரியும் வேலைக்கு கிளம்புறா. அப்பதான் அவளோட சித்தி வந்து சமைச்ச பொருள் ஒண்ணுத்த கொடுக்குறாங்க. அவனை பார்க்க போறல, அப்ப இந்த பொருளை கொடு, நீ தான் சமைச்சேன்னு சொல்லி கொடு, இம்ப்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரி நான் அவளும் அதை வாங்கிட்டு அவ ஃப்ரெண்டு கூட கிளம்புறா. அப்புறம் அந்த ஃபிலிம் ஷூட்டிங்கை வந்து ஹீரோயினுக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்கா. என்ன மேக்கப்னா ஆசிட் அட்டாக்கான விக்டிம்ஸ் மாதிரி மேக்கப் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஹீரோயின் கிட்டே நான் இதுக்காக ரெஃபரன்ஸ்க்காக நிறைய போட்டோஸ்லாம் பார்த்தேன், அந்த ஆசிட் அட்டாக் விக்டிம்ஸோட போட்டோஸ்லாம் பார்த்து சுத்தமாக முடியல, எப்படிதான் இப்படிலாம் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கிறா. உங்களை நீ இந்த மாதிரி ஆசிட் அட்டாக்கான ஆண்களை பார்த்திருக்கியா? பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா பெண்கள் அதை பண்ண மாட்டாங்க, நமக்கானது வேற யாருக்குமே ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்களோட கல்யாணத்தை பத்தியும் கேட்கறாங்க. அவ்வளோ அம்மா இன்னைக்குதான் பார்க்க போனோம் அப்படின்னு சொல்றா. அவளோட ஃப்ரெண்டா அவன் குறைஞ்சது அஞ்சாறு லட்சமா சம்பாதிப்பான், சவுதி யூஎஸ்னு கலக்க போறான், நான் பொண்ணா இருந்திருந்தா நானே அவனை கல்யாணம் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்றான். அந்த ஹீரோயினா அதை கேட்டு சிரிச்சுட்டு மோரியோட ஒர்க்கை பார்த்து பயங்கரமா பாராட்டுறாங்க. செமையா மேக்கப் பண்ணிருக்க, சரி இது போதும், சீக்கிரமா கிளம்பி போ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பிலிம் டேரக்டரும் அந்த பிலிமோட ஆக்டர் கிட்ட பேசுறாரு. அந்த ஆக்டர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு டேட்ஸே இல்ல, நீ ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டே, நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வந்திருக்க அப்படின்னு சொல்றாரு. அந்த டேரக்டரும் ரொம்ப ஓவரா சீன் போடாதீங்க, இன்னும் ஃபியூச்சர்ல நீங்க யாருமே தேவைப்பட மாட்டீங்க, உங்களோட டேட்டாஸ் எல்லாத்தையுமே சர்வர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நீங்க எப்படி ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் கொடுப்பீங்க, எப்படி மாடுலேஷன் கொடுப்பீங்க, எப்படி டைலாக் டெலிவரி பண்ணுவீங்கன்னு எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்புறம் உங்களை நடிக்க சொல்லி கேட்கணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆக்டரும் ஓஹோ அப்படியா, இப்படி எல்லா வேலையும் அது பாத்துறோம்னா உங்களோட வேலையும் தேவையில்லையே, உங்களோட வேலைக்கு சப்ஸ்டியூட்டா அந்த ஏஐ வந்துருமே அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் மோரியும் வந்து நான் இந்த மாதிரி பெர்மிஷன் போட்டு வெளியே போனோம் அப்படின்னு சொல்றாங்க. டேரக்டரும் சரிப்போ, ஆனா ரெண்டரை மணிக்குள்ள வந்துரு அப்படின்னு சொல்றாரு. சரி நான் உங்களை கிளம்புறாங்க. அந்த ஆக்டரும் அவங்க கிட்ட பேசுறாரு. இதுக்கப்புறம் நீ பர்மிஷன் போடலாம் தேவையில்ல, எல்லாத்தையும் டெக்னாலஜி வச்சு அந்த டேரக்டர் பாத்துக்கிறாராம், நமக்காக தான் இதுக்கப்புறம் வேலை இருக்காது அப்படின்னு சொல்றாரு. மோரியா அதுக்கப்புறம் கடகடன் கிளம்பி இவரை பார்க்க வரா. அந்த மாப்பிள்ளையும் அவகிட்ட நல்லபடியா பேசுறாரு. வீட்டுல வச்சு பார்க்கலன்னு உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல, நான் ரொம்ப அர்ஜென்ட்டா சீக்கிரமா தான் இங்க வந்தேன், ரொம்ப நாள் இருக்க முடியாது, அதனால தான் உன்னை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. மோரியா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் பிஸியா தான் இருக்கேன், சின்ன வயசுல இருந்தே எனக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, இப்போ ஃபிலிம்ஸ்ல பண்ணிட்டு இருக்கேன், அந்த வேலையை ரொம்ப பிடிச்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாப்பிள்ளை கிட்டே நீங்க இது வரைக்கும் எத்தனை பொண்ணை பார்த்திருப்பீங்க, என்ன எதுக்காக உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவரும் நான் ஒரு ஒன்பது பத்து பொண்ணுங்களை பார்த்திருக்கேன், யாருமே என்னோட சேலரி அதுக்கப்புறம் நான் செட்டில் ஆக போற இடத்த பார்த்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆனாங்க, ஆனா நீ அதை பத்திலாம் யோசிக்கல, அதனால தான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்றாரு. அண்ட் சரி நான் இதுக்கப்புறம் சவுதிக்கு போக போறேன், அங்க இந்த மாதிரி சான்சஸ்லாம் கிடைக்காது, ஃபிலிம்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு உன்னால போக முடியாது, வேணும்னா பார்லர் இருக்கும் அங்க ஒர்க் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மௌரியா இல்ல இல்லை எனக்கு பார்லர்ல ஒர்க் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதுக்கப்புறம் யூஎஸ்க்கு மாறுவீங்களா, அங்க பிலிம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ நான் அங்க என்னோட வேலையை கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அவரும் ஓகே நீ கண்டினியூ பண்ணலாம், எப்படி இருந்தாலும் நான் யூஎஸ் போக அஞ்சு வருஷம் ஆகும், அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம நம்மளோட ஃபேமிலியை டெவலப் பண்ணலாமே, எங்க அம்மா அட்லீஸ்ட் நம்ம கிட்ட இருந்து ரெண்டு குழந்தையாவது எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றாரு. மௌரியம் ஓஹோ அப்படியா, சரி இந்தாங்கன்னு சொல்லி காலையில அவங்க சித்தி கொடுத்த அந்த சாப்பாடு பொருளை கொடுக்குறாங்க. அவரும் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு, நீ பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மௌரியம் இல்ல நான் பண்ணல, என்னோட சித்தி பண்ணாங்க, அவங்க இப்ப நல்லா செட்டில் ஆயிட்டாங்க, ஆனா ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சின்ன பசங்களுக்கு எல்லாம் மியூசிக் கிளாஸ் நடத்தி தான் ரொம்ப பெரிய ஆளானாங்க, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் கூட கிடையாது, அவங்களோட கதையை சொல்ற கேக்குறீங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு நான் உன்னோட கதையை கேட்க வந்த மோரி அப்படின்னு சொல்றாரு. இல்ல இருங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா காளிதாஸ்னு ஒருத்தர், அதுதான் அவங்களோட சித்தப்பா. அவரு அவளோட சித்தியான மீனுவை பார்க்க வர்றாரு. மீனுக்கு சூப்பரா மியூசிக் வரும், நல்லா பாட்டு பாடுவாங்க. ஆனா அவங்க குடும்பமே ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க. இவரு காளிதாசா அப்படியே ஆப்போசிட், பயங்கர ஜமீன்தார் பரம்பரை. ஆனா அவரை பாத்துக்க ஆளுங்களே இல்ல, பேரண்ட்ஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாம அவர் வீட்டு வேலைக்காரி செய்யற சமையல்னால அவருக்கு ஏதோ ஒரு நோய் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஆல்டர்னேட்டிவா தான் கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்காரு. இந்த சம்பந்தம் அவருக்கு எப்படி தெரியும்னா அவரோட ஃப்ரெண்ட் மூலியமா தெரியும். மோரி இந்த கதை எல்லாத்தையுமே அவளோட லைஃப்ல வர கதாபாத்திரங்களை வச்சு சொல்றா. அந்த காளிதாஸ் சித்தப்பாவை யார் வர்றாருன்னா அந்த ஆக்டர் வர்றாரு, அவரோட அசிஸ்டண்டா அவரோட ஃப்ரெண்டு வர்றாரு, அந்த காளிதாஸோட ஃப்ரெண்டா அந்த டேரக்டர் வர்றாரு. காளிதாஸ் சித்தப்பாக்கு என்ன வேலைன்னா அவர் ஒரு லிட்ரேச்சர் எழுதுவாரு. எப்படியாவது பெரிய நோபல் பிரைஸ் அடிக்கிற மாதிரி புக் எழுதணும்னு அவருக்கு ஆசை. அதுக்காக தான் இப்ப எழுதிட்டு இருக்காரு. அண்ட் கூடவே அவரோட அசிஸ்டன்ட் அவருக்கு ஹெல்ப் பண்றாரு. அவரோட பேர் என்னன்னா அல்மாரி. அண்ட் இந்த சம்பந்தம் அவருக்கு எப்படி தெரியும்னா அவரோட ஃப்ரெண்டு மூலியமா தெரியும். அதுதான் அந்த டேரக்டர் சொன்னால அவரு இந்த கதையில என்னவா இருக்காருன்னா சயின்டிஸ்டா இருக்காரு. அவருக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னா சித்தியோட தம்பிக்கு போலீஸ்ல வேலை வேணும். சோ அவன் போலீஸ்ல எல்லாம் செலக்ட் ஆயிட்டான். ஆனா அஞ்சு லட்ச ரூபாய் லஞ்சம் கேக்குறாங்க. அதை இந்த காளிதாஸ் கொடுத்துருவான்னு சொல்லி தான் இவர் கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்குதான் ஒத்துக்கிட்டு அவரும் வந்திருக்காரு. இப்ப எல்லாரும் கூட்டமா வந்து பொண்ணும் பாத்துட்டு போறாங்க. போகும்போது காளிதாஸோட அசிஸ்டன்ட்டும் மீனுவோட அப்பா கிட்ட ரெண்டரை லட்ச ரூபாய் கொடுக்குறாரு. மீதி ரெண்டரை லட்சத்தை கல்யாணம் முடிஞ்சதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மீனுக்கும் காளிதாஸ்க்கும் கல்யாணமும் நடக்குது. அவங்களும் காளிதாஸ் எழுதுன கட்டுரை கவிதையெல்லாம் பாக்குறாங்க. இப்ப காளிதாஸ் அவங்களோட தம்பியை கூப்பிட்டு பேசுறாரு. இந்த பேலன்ஸ் ரெண்டரை லட்சம் இதை எண்ணி பார்த்து எடுத்துட்டு போ, அண்ட் இதுக்கப்புறம் எதுனா காசு வேணும்னா போன் பண்ணி கேளு, அடிக்கடி இந்த மாதிரி இன்டீசென்டா வீட்டு முன்னாடி வந்து நிக்காத அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. மீனும் அப்படியே வீட்டை சுத்தி பாக்குறாங்க. அப்பதான் வேலைக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவருக்கு என்னோட சமையல் சாப்பிட்டு தான் அவருக்கு ஏதோ நோய் வந்துருச்சாம், அவரங்க என் சமையல் சாப்பிடுறாரு, எல்லாம் வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது, இது மட்டும் இல்லாம கறி மீன் முட்டை இல்லாம அவருக்கு சாப்பாடே இறங்காது, நீங்க நல்லா சமைப்பீங்களா, இதுக்கப்புறம் நீங்க தான் சமைக்கணும்னு சொல்றாங்க. ஸோ மீனும் சமைக்கிறாங்க. அன்னைக்கு நைட் அவங்களோட ஃபர்ஸ்ட் நைட் வேற. இவரு காளிதாஸ் பார்த்தா பயங்கரமா சாப்பிட்டு வந்து உட்கார்றாரு. பண்ணி அந்த சமையல் ரொம்ப சூப்பரா இருந்தது, இதுல நீ இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது அந்த மாதிரி பண்ணிருக்கணும்னு சொல்லி பயங்கரமா குறை சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா நான் சின்ன வயசுல இருந்தே கொரட்டை விடுவேன், என்னோட ஆறாம் கிளாஸ் படிக்கும் போதே என்னோட அம்மா என்னை வேற ரூம்ல தங்க வச்சுட்டாங்க, ஏன்னா என்னோட கொரட்டை அவ்வளவு சத்தமா இருக்கும், ஸோ உனக்கும் நல்லா தூங்கணும்னா வேற ரூம்ல போய் தூங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு.
அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அந்த டைம் வேற அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஜன்னலை திறந்து போட்டு ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சு ஏதாவது பண்ணுவான் பார்க்கலான்னு இருப்பாங்க. பார்த்தா நம்மால் எதுவுமே பண்ணாம கொரட்டை விட்டு தூங்கிடுறாரு. வேஸ்டா இருக்கான், ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு கொரட்டை விட்டு தூங்குறான்னு சொல்லி திட்டுறாங்க. அடுத்த நாள் மினுவும் இருந்து அவங்களோட வேலையெல்லாம் பாக்குறாங்க. பார்த்தா அக்கம் பக்கம் இருக்கிற சின்ன பசங்களாம் அவங்கள சைட் அடிக்கிறானுங்க. அவங்கள சமையல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரெடி ஆகுறாங்க. காளிதாசன் வீட்டுக்கு வர்றாரு. ஆனா அவங்க மூஞ்ச கூட பார்க்க மாட்டாரு. டீ போடுன்னு சொல்லி அதட்டுறாரு. ஸோ அவங்களும் டீ போட்டு கொண்டு வராங்க. சரி டீ எவ்வளவு நேரம் போட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களும் மூணுல இருந்து நாலு நிமிஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மூணு நிமிஷம் தான் போடணும், தூள் விலை கிலோ ஐயாயிரம் ரூபாய், பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லி பேசுறாரு. அவங்களுக்கும் என்னடா இவரு இவ்வளவு ரூடா நடந்துக்கிறாருன்னு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சரக்கு தம்முன்னு எல்லா கெட்ட பழக்கமும் வேற இருக்கு அவருக்கு. காலையிலேயே எல்லாமே சரியாகணும்னு சொல்லி ஆயுர்வேதிக் மெடிசன் யோகாலாம் பண்ணுவாரு. இப்படி அவர் யோகா பண்ணிட்டு இருக்கும்போது தான் மினுவும் வாசிக்கிறாங்க. நல்லா வாசிச்சு நல்லா பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அந்த சத்தத்துல டிஸ்டர்ப் ஆகி வந்து அவரும் இதுக்கப்புறம் நீ பாடாத, நான் வேலைக்கெல்லாம் கிளம்பி போவேன்ல, இப்போ ஃப்ரீ டைம் இருக்கும்ல அப்போ பாடிக்கோ அப்படின்னு சொல்றாரு. நான் மினிச்சிட்டிக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அவள் தான் அதுக்கப்புறம் அவங்க பாடுறதே நிறுத்திட்டாங்க. அப்புறம் காளிதாசா அவருக்கு பிடிச்ச கவிதைகளை எழுத ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு நைட்டும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து குடிச்சிட்டு இருக்காரு. அவங்களும் இந்த மாதிரி நீ எப்போ இந்த புக்கை எழுதி முடிப்ப, இது எப்போ டிரான்ஸ்லேட் பண்ணுவேன், வேற என்ன பிளான் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒரு நான் அட்லீஸ்ட் தொள்ளாயிரம் கவிதைகளை பிளான் பண்ணி வச்சிருக்கேன். நோபல் அவார்டு அடிக்கணும்னா அதுக்கு மேலேயும் கூட ஆகலாம். அண்ட் எனக்கு தெரிஞ்சு இருபது மொழிக்கு மேல நான் டிரான்ஸ்லேட் பண்ணி ஆகணும். ஸோ எல்லாத்துக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு வருஷமா அது தேவைப்படும் அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் ஓஹோ அப்படியா, சரி ஃபாரின் லாங்குவேஜஸ்ல கூட நீ டிரான்ஸ்லேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா மெனுவும் வந்து சைட்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. காளிதாசோட அசிஸ்டண்டா நீ ரொம்ப சூப்பரா இருக்கு, இதுல என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. மினுவும் நீங்களே கண்டுபிடிங்க பார்ப்போம், யார் கரெக்டா கண்டுபிடிக்கிறேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. காளிதாசன் டென்ஷன் ஆகி மினு இங்க என்ன பேசிட்டு இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இம்பார்ட்டன்டான விஷயம் பேசிட்டு இருக்கோம்ல, நீ போ இங்க இருந்து அப்படின்னு சொல்லி அதட்டுறாரு. அவங்களும் அப்படியே அவமானப்பட்டாங்கிறது போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் மெடிசன் கேட்கிறாரு. அவங்களும் என்னங்க இன்னைக்கும் சிரிக்கலையா, இப்போ வாந்தி எடுத்துட்டு வந்தீங்களா, நீங்க ஹாஸ்பிட்டல் போறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆமா நாளன்னைக்கு போயாகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனா டாக்டர் பயங்கர ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா காளிதாஸுக்கு பேன்கிரியாஸ் கேன்சர் வந்திருக்கு, அதுவும் கியூரபிள் கிடையாது, ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்காரு. ஸோ ஆப்ரேஷன்லாம் பண்ணா கூட நீங்க மேக்சிமம் நாலு மாசம் தான் உயிரோட இருப்பீங்கன்னு சொல்றாங்க. அவரும் அப்படியே உடஞ்சு போயிடுறாரு. அவரோட அசிஸ்டண்டும் மற்ற டாக்டர் கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாமான்னு சொல்லி கேட்கிறாரு. டாக்டர் கேட்டு பாருங்க, ஆனா தேவைப்படாது, அவங்களே இதுதான் சொல்லுவாங்கன்னு சொல்றாரு. காளிதாசன் நான் எனக்காக உயிரோட இருக்க தேவையில்ல டாக்டர், இந்த நாட்டு மக்கள் இந்த ஊர் மக்களுக்காக நான் இருக்கணும், இன்னும் ரெண்டு வருஷம் டைம் கிடைச்சா நான் நோபல் அவார்டு வின் பண்ணிடுவேன், நம்ம நாட்டுக்கே அது பெருமையாச்சு அப்படின்னு சொல்றாரு. டாக்டரா தான் நான் சொல்றேன்லப்பா, நீ மேக்சிமம் நாலு மாசம் தான் உயிரோட இருப்ப அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையை கேட்டுட்டு இருக்க அந்த பொண்ணு பார்க்க வந்த நபர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ இந்த கதை என்ன ரொம்ப சோகமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மௌரியம் இல்ல இல்ல இதுக்கப்புறம் தான் கதையை இன்ட்ரெஸ்டிங்கா மாறப்போகுது, அது மட்டும் இல்லாம இந்த கதையில மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வேற இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ட்விஸ்டா அது என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் அவங்க காளிதாஸோட ஃப்ரெண்டை பத்தி சொல்றாங்க. அதான் அந்த டேரக்டர் இருக்கார்ல, அந்த சயின்டிஸ்ட் கெட்டப்ல இருக்கார்ல, அந்த சயின்டிஸ்ட பத்தி சொல்றாங்க. அவர் என்னன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அதை இப்ப காளிதாஸ் கிட்டே சொல்றாரு.
ஸோ நீ இறக்கிறதுக்கு முன்னாடி உன்னோட மூளையில இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே நம்ம சர்வர்ல ஏத்திடலாம். அதுக்கப்புறம் ஒரு டிஸ்பிளே, மைக்கு, ஸ்பீக்கர் வச்சாலே போதும். நீ பாப்ப சுத்தி நடக்கிறது கேட்ப, நீ பேசுறது மத்தவங்களுக்கு கேட்கும். அது மட்டும் இல்லாம நீ செத்தக்கு அப்புறம் கூட உயிரோட இருப்ப. நீ பேசுற மாதிரி அது நடந்துக்கும். ஏன் நீ தான் பேசுவ, நீ தான் அதுக்குள்ளே இருப்ப, நீ தான் பதில் சொல்லுவ அப்படின்னு சொல்றாரு. அவரும் சரி ஓகே, ஆனா என்னால என்னோட புக்கை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த சயின்டிஸ்டா கண்டிப்பா முடியும், ஏன்னா அந்த கம்ப்யூட்டருக்குள்ள இருக்க போறதே நீ தானே, உனக்கு தோன்ற எண்ணங்கள் தான் அதுக்கு வரும். ஸோ உன்னால இப்போ இருக்கிறத விட ஃபாஸ்டா எழுத முடியும், சீக்கிரமா உன்னால கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. காளிதாசா ஓகே, அப்ப எனக்கு கண்டிப்பா நோபல் அவார்ட் கிடைச்சிரும்ல அப்படின்னு சொல்றாரு. அந்த சயின்டிஸ்டும் உனக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கூட கிடைச்சா கிடைச்சிரும், ஏன்னா நான் இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. காளிதாசா அது சரி, நான் உயிரோட இல்லையே, எனக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த சயின்டிஸ்ட் இதுக்கப்புறம் எல்லாமே மாறிடும், நம்ம ஒரு புரட்சி பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் காளிதாசு சரின்னு அதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் எப்படியாவது மினு கிட்ட சொல்லணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அவங்க கிட்டே நோபல் அவார்ட் ஃபங்க்ஷன் வீடியோஸ்ல போட்டு காட்டுறாரு. இந்த ஃபங்க்ஷன்லாம் இந்த இடத்துல தான் நடக்கும், இதோட பேர் ஸ்டாக்ஹோம், இங்க சொல்லு பாப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களுக்கு அந்த பேர் வாயிலே நுழையில. என்ன மினு என்ன இந்த மாதிரி பண்ற, நீ தான் அந்த ஸ்டேஜ்ல போய் அவார்டு வாங்கணும், அப்ப நீ நல்லா இங்கிலீஷ் பேசலன்னா எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கும், நல்லா சத்தமா கரெக்டா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்க அழுவே ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க இல்லாம நான் எப்படிங்க இருப்பேன், அதை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா, இப்படி பண்றீங்களா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அவரும் இங்க பாரு, எதுக்கு அழுகுற, நம்ம நோபல் அவார்டு வாங்கினா எவ்வளவு பெரிய விஷயம், இப்போ வீடே மியூசியம் மாதிரி ஆயிடும், பொதுமக்கள்லாம் இதுதான் இவர் வாழ்ந்த வீடான்னு சொல்லி பார்க்க வருவாங்க, நீ அதுக்கெல்லாம் சந்தோஷப்பட, எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு உயிலும் ரெடி பண்ணி அவரோட சயின்டிஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாரு. இந்த மாதிரி என்னோட சொத்து எல்லாத்தையுமே சேரிட்டிக்கு எழுதி வச்சுட்டேன், அந்த சேரிட்டியை பாத்துக்கிற பொறுப்பு உங்களுக்கும் என்னோட அசிஸ்டன்ட்டுக்கும் அண்ட் என்னோட ஒய்ஃப்க்கும் தான் இருக்கு. இதுக்கு மாசம் மாசம் உங்களுக்கு சம்பளம் வந்துடும், அண்ட் என்னோட ஒய்ஃபுக்கு மாசம் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் போயிடும் பென்ஷன். அவங்களுக்கு அதிகமா கொடுக்கலன்னா பொம்பளைங்க கிட்ட அதிகமா காசு கொடுக்க கூடாது, என்ன வாங்குறோன்னு தெரியாம தேவையில்லாம கண்ட செலவு பண்ணுவாளுங்க. இந்த மினு இதுக்கப்புறம் வேற ஏதாவது கல்யாணம் பண்ணனா அவள் தான், என்னோட சேரிட்டில இருந்து அவளோட பேரும் போயிடும், அண்ட் அவளுக்கு மாசம் மாசம் வர அந்த பென்ஷனும் கட் ஆயிடும். அது மட்டும் இல்லாம அசிஸ்டன்ட் நான் சொல்றது கேளு, சீக்கிரமாவே நான் என்னோட கவிதைகள்லாம் முடிச்சாகணும், ஸோ நீ என்ன பண்ணுனா சீக்கிரமா அது எல்லாத்தையுமே டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பி, இருபது இந்தியன் லாங்குவேஜஸ்ல அண்ட் எட்டு ஃபாரின் லாங்குவேஜஸ்ல இது டிரான்ஸ்லேட் ஆகணும், ஸோ இது எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணி முடிங்க. ஏன் அண்ட் இன்னொரு விஷயம்டா, மினு நோபல் அவார்டு வாங்க போகும்போது நான் கொடுக்குற ஸ்பீச்சை தான் பேசணும், அவளுக்கு இங்கிலீஷ் சரியாவே வரல, நீ தான் அவளுக்கு இங்கிலீஷ் டியூட்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவரோட அசிஸ்டன்ட்டும் சரின்னு சொல்லிடுறாரு. நீங்க செத்ததுக்கு அப்புறம் கூட நான் நல்லா வேலை பாக்குறேன் சார் அப்படின்னு சொல்றாரு. சயின்டிஸ்டா அவர் ஏன்பா சாக போறாரு, சாகல நம்ம கூடயே தான் இருப்பாரு, என்ன அவர் உடம்பு தான் அவர் கூட இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அண்ட் சரி இந்த விஷயத்த பத்தி மெனு கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவரே இல்ல சொல்ல ட்ரை பண்ண அவளுக்கு சரியா புரியல, அப்புறம் ட்ரீட் பண்றதுக்காக போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவருக்கு ட்ரீட் பண்ற ஆரம்பிக்கிறாங்க. இங்க மினுக்கும் அவரோட அசிஸ்டன்ட் இங்கிலீஷ் கிளாஸ் ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு ப்ராசஸுமே சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்கு. காளிதாஸோட பிரெயின் பயங்கரமா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. அவரோட எல்லா டேட்டாவுமே டிரான்ஸ்ஃபர் வேற பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பயங்கரமா இங்கிலீஷ் கத்துட்டு இருக்காங்க.
அப்புறம் ஒரு டைம்ல பார்த்தா காளிதாஸ் இறந்து போயிடுறாரு. அந்த விஷயம் தெரிஞ்சு மினுவும் பயங்கர சோகமாகறாங்க. அவரோட அசிஸ்டண்டா அவர் சாகல, நம்ம கூட தான் இருப்பாருன்னு சொல்லி என்னென்னமோ சொல்றான். அவங்கள என்ன சொன்னேன்னு கேக்குறாங்க. அவனும் அப்பதான் உலர்ட்டுமோன்னு சொல்லி ரியலைஸ் பண்றான். அப்புறம் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்றான். நான் மினு கேட்டு இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டா இந்த சயின்டிஸ்ட பார்க்க வராங்க. அப்படியே அவங்க ஹஸ்பண்டே அந்த ஸ்கிரீன்ல பாக்குறாங்க. பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அவர்கிட்ட பேசுறாங்க. அவரும் ரெஸ்பாண்ட் பண்றாரு. ஐயோ நீங்க அவ்வளவு அழகா இருக்கீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்க்க, சீக்கிரமா வாங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவரும் வரமாட்டேன்னு சொல்றாரு. சயின்டிஸ்டா அவரை எங்கேயுமே அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவங்களே எவ்வளவு கெஞ்சி கூத்தாடி பாக்குறாங்க. ஆனா சயின்டிஸ்ட் ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அந்த மாப்பிள்ளைய மோரிக்கிட்ட அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாரு. மோரியும் எல்லாரும் மீனு சித்தியை ரொம்ப இன்னசென்ட்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பயங்கரமா ஒரு வேலையை பார்த்தாங்க. சயின்டிஸ்டை பத்தி உயிரோட இருக்கும்போது காளிதாஸ் சித்தப்பா அவங்க கிட்ட நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா யூஎஸ்ல இந்த சயின்டிஸ்ட் இருக்கும்போது அவரோட எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் அவரை வலை வீசி தேடினாங்க. அவர் எப்படியோ தப்பிச்சு அவரோட ஹோம் டவுனுக்கு வந்துட்டாரு. இந்த விஷயத்த பத்திலாம் மீனு சித்திக்கு தெரியும். ஸோ அவங்க இப்ப என்னோட புருஷனை கொடுங்க, இல்லைன்னா இந்த விஷயம் எல்லாத்தையுமே நான் போலீஸ் பிரஸ் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கும் வேற வழியில ஒத்துக்கிறாரு. உங்களோட ஹஸ்பண்டும் பரவாயில்ல சார், நான் போயிட்டு வரேன், என்ன பண்றது, இது எல்லாத்தையுமே காப்பி எடுத்து நீங்களும் ஒரு காப்பி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. மினுவும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. மினுவும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நாம ரெண்டு பேரும் நிறைய கதை பேசலாம், நான் உங்களுக்காக புக் ரீட் பண்றேன், நம்ம நல்லா சந்தோஷமா விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அடுத்த நாள்ல இருந்து வேலை பார்க்கும் போதெல்லாம் அவர் கூட பேசிட்டே இருக்காங்க. அவருக்காக புக் ரீட் பண்றது அவரோட கொரட்டை சத்தம் கேட்டு தூங்கியே அவங்க பழகிட்டாங்க. ஸோ அவரை கொரட்டை வீடை விட்டு தூங்குறாங்க. அவரும் சரி உனக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வைக்க சொன்னேனே, என்னோட அசிஸ்டன்ட் வந்து வைக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களா அவர் ஏதோ மாமா வீட்டுக்கு போயிருக்காருங்க, சீக்கிரமா வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா மினுவும் பயங்கரமா எங்கேயோ வெளியே போற மாதிரி ரெடி ஆகுறாங்க. காளிதாஸ் எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க, எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களும் இது மாதிரி நீங்க நோபல் அவார்டு வாங்கும்போது நான் நல்லபடியா போனல, அதுக்காக தான் நான் இந்த சாரியை ப்ரிஃபர் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் அப்படியே சரி சரின்னு சந்தோஷப்படுறாரு. ஒரு பீர் எடுத்து குடிக்கிறாங்க. அவரும் என்னம்மா நீ பீர்லாம் குடிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மினுவா இல்லைங்க ஃப்ரிட்ஜில் இருந்தது, அது மட்டும் இல்லாம அங்க போனா சோசியலைஸ் ஆக குடிக்கணும்னு சொல்லியிருக்கீங்களே, அதனால தான் நான் இப்பத்துல இருந்தே பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தா காலிங் பெல் அடிக்குது. மினுவா அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. காளிதாஸுக்கு ஒண்ணுமே புரியல, யார் வந்தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்கள நீங்களே பாருங்கன்னு சொல்லி கேட்டு கிட்ட போறாங்க. பார்த்தா காளிதாஸோட அசிஸ்டன்ட் தான் வந்திருக்காரு. அவர்கிட்டயும் இன்னைக்கு என்ன சொல்லி தர போற, பாபா பிளாக் ஷிப்பா இல்ல ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி காமமா கேக்குறாங்க. அடுத்து பார்த்தா ரெண்டு பேரும் காளிதாஸ் முன்னாடியே மேட்ரு பண்றாங்க. அவருக்கும் இப்போ உருவம் இல்ல, வெறும் டேட்டாவா கம்ப்யூட்டரா இருக்காரு. அவரோட அசிஸ்டன்ட்டை ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க சார், ப்ரொஃபஷனல் லைஃப் வேற பர்சனல் லைஃப் வேற அப்படின்னு சொல்றாரு. மினுவும் அவர் ஒன்னும் தப்பாலாம் நினைச்சுக்க மாட்டாரு. அவருக்கு மேட்ரை பத்தி என்ன தெரியும், அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் நோபல் மட்டும்தான். உங்களுக்கு கண்டிப்பா நிறைய நோபல் அவார்ட்ஸ் கிடைக்கும், அதை வச்சு நல்லா சந்தோஷமா விளையாடுங்க, சரிங்க நல்லா ஜாலியா இருங்கன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. காளிதாஸ் இறந்து கம்ப்யூட்டரா இருந்தும் இந்த மாதிரி விஷயத்த பார்த்து கொந்தளிக்கிறாரு. அவள்தான் கதை முடியுதுன்னு சொல்லி மோரியும் சொல்றாங்க. மாப்பிள்ளையும் இதெல்லாம் ஒரு கதையான்னு சொல்லி ஒரு மாதிரியா பாக்குறாரு. அண்ட் மோரியும் ஒரு பீர் ஆர்டர் பண்றாங்க. அவரு என்ன நீயும் பீர் குடிப்பியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவங்களும் ஆமா எப்பயாச்சும், சரி எனக்கு லேட் ஆகுது கிளம்பணும்னு சொல்றாங்க. அந்த பையனுக்கு இவ அவளோட கதையை சொல்றாளா இல்ல அவளோட சித்தி கதையை சொல்றாளா இல்ல கற்பனை கதையை சொல்றாளான்னு ஒரே குழப்பமா இருக்கு. அதோட இந்த படம் முடியுது. Thanks for வாட்சிங். Is like this video, please do like, share and subscribe to our channel.
இந்த மாதிரி படம் சீரிஸ் நான் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வச்சிங்கன்னா காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பெல் ஐக்கான் அழுத்தி.